விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் இருபத்தி ஒன்பது. இந்திரன் ஆயிரம் கண்ணனான கதை. தேவர்கள் அனைவரும் தேவேந்திரனைச் சந்திப்பதற்காக கந்தர்ப்பம் என்னும் இடத்திலுள்ள தடாகத்தை அடைந்தார்கள். அத்தடாகத்தில்தான் தாமரைத் தண்டு ஒன்றினுள் இந்திரன் ஒளிந்திருந்தான். அமரர் தலைவரே! அசுரகுலப் பகைவரே! மனக்கவலையை விட்டு மறைவிடத்திலிருந்து வெளியே வாரும். உம்மை சபித்த கௌதம முனிவரிடம் நாங்கள் அனைவரும் சென்று முறையிட்டு அவரிடம் உம் சாப விமோசனத்திற்கான வழிமுறையையும் தெரிந்து வந்திருக்கின்றோம். நாரத முனிவரும் எங்களோடு இங்கே வந்திருக்கிறார். அவர் அறிவில் சிறந்த மகா புண்ணிய சீலராகையால் அவரிடம் உம்முடைய குறைகளை வெளியிட்டால் அதற்குரிய பரிகார மார்க்கத்தையும் அவரே சொல்லுவார். முன்பொரு சமயம் சிவபெருமானுடைய திருமண விழாவில் மணப்பெண்ணான உமாதேவியின் காற்பெருவிரலைக் கண்டு பிரம்மதேவன் மோகம் கொண்டு அதன் விளைவாக துன்பங்களை அனுபவித்து கடைசியில் அந்தச் சிவபெருமானின் திருவருளாலேயே துன்பத்திலிருந்து விடுபடவில்லையா? அதுபோலவே உமக்கும் ஒரு வழி உண்டு. தாமரைத் தண்டை விட்டு வெளியே வாரும் என்று தேவர்கள் அனைவரும் ஏக காலத்தில் கூவியழைத்தார்கள். உடனே தேவேந்திரன் தாமரைத் தண்டின் மறைவிடத்திலிருந்து அச்சத்தோடும் அவமானத்தோடும் கூசியபடியே வெளியே வந்தான். அவன் உடம்பில் தோன்றியிருந்த ஆயிரம் பெண் இனக் குறிகளைப் பார்த்து சிலர் இவைகளைப் பார்ப்பது மகா பாவம் என்று எண்ணி கண்களை இறுக மூடிக் கொண்டார்கள். சிலர் தங்கள் தலைகளைக் குனிந்து கொண்டார்கள். சிலர் மூக்கைப் பிடித்துக் கொண்டார்கள். தேவேந்திரன் தான் செய்த குற்றங்களையெல்லாம் நாரத முனிவரிடம் சொன்னான். பிரகஸ்பதி சடாட்சர மந்திரத்தை இந்திரனுக்கு முறைப்படி உபதேசித்தார். உடனே சந்திரனைக் கண்ட செவ்வாம்பல் மலரைப் போல இந்திரன் அகமகிழ்ந்து ஆனந்தமடைந்தான்.
முன்பு கௌதமர் அளித்த சாபம் உடனே எப்படி பலித்து விட்டதோ அம்மாதிரியே விநாயகரின் சடாட்சர மந்திரம் தன் செவியில் ஏறிய உடனேயே இந்திரனுடைய உடலில் அவமான சின்னங்களாக விளங்கிய அருவெருப்பான ஆயிரம் பெண் இனக்குறிகளும் ஆயிரம் கண்களாக மாறின. அதைக் கண்ட நானும் மற்ற முனிவர்களும் அவனுக்கு ஆசி கூறினோம். தேவர்கள் மலர் மாரி பொழிந்தார்கள். தேவதாசிகள் நாட்டியமாடினார்கள். வானத்திலிருந்து வாத்திய கோஷங்கள் முழங்கின. தங்கள் அதிபதியான இந்திரனை மற்ற தேவர்களெல்லாம் வணங்கித் துதித்தார்கள். தேவேந்திரன் மகிழ்ச்சிப் பெருக்கோடு அங்கிருந்த முனிவர்களையெல்லாம் பார்த்து, யோக சீலர்களே, ஏராளமான தேவர்கள் ஒன்று சேர்ந்து திரண்டு வந்தாலும் அவர்கள் அனைவரும் உங்களைப் போன்ற ஒரு முனிவருக்குக் கூட சமமாக மாட்டார்கள். சகல பெருமைகளும் பெற்றிருக்கும் புண்ணியவான்களும் நீங்கள்தான் என்று போற்றி வணங்கினான். பிறகு அவன் தேவர்களை நோக்கி, என் அருமை நண்பர்களே, பெருமை வாய்ந்த தவசீலரான கௌதம முனிவர் அளித்த சாபம் என்னை விட்டு விலகிச் செல்லும்படியாக ஏதேதோ முயற்சிகளெல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். ஏற்கனவே என் முகத்தில் இருக்கும் இரு விழிகளும் இருளடையும்படியாக அதிகம் பிரகாசம் வாய்ந்த ஆயிரம் கண்களை உங்களால் அடைந்து விட்டேன். இனி கற்பகக் கடவுளான கணேசரை நான் உபாசனை செய்து அவர் அருளை பெறுவதுதான் நல்லதாகும். அதற்காக ஒரு திருத்தலத்திற்குச் சென்று அங்கு விநாயகப் பெருமானை குறித்து பல அரிய தவங்களைச் செய்து அதன் பிறகு தான் நான் தேவலோகத்திற்கு வந்து அரசாட்சி செய்யப் போகிறேன். அதனால் இப்போது நான் உங்களுடன் வர முடியாது. நீங்கள் அனைவரும் நம் உலகத்திற்குச் சென்று வாழ்ந்திருங்கள். உங்களில் சில தேவர்கள் மட்டும் கற்பகத் தவமிடமிருந்து என்னுடைய தவத்திற்கு தேவையான பொன் பொருள் முதலானவற்றையெல்லாம் கொண்டு வந்து கொடுங்கள் என்று கூறி அனைவருக்கும் விடை கொடுத்து அனுப்பினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.